Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கப்பட நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் உண்டாகட்டும். யாரெல்லாம் கர்த்தரை அவங்கவுங்க தேவைகளுக்காக பயன்படுத்துகிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் சில குறைவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கர்த்தருடைய சித்தத்திற்காக யார் வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அசைக்கப்படுவதில்லை. அந்த கர்த்தருடைய சித்தத்தை அறிஞ்சு அதன்படி நடக்கிற யாராக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மையும் இரக்கமும் உண்டாகும், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், மேன்மை உண்டாகும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சில ஆலோசனை சொல்ல விரும்புகிறேன். நிறைய நேரங்களில் ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்த்து அந்த பாசத்தையும் நேசத்தையும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பார்க்காம ஃபார்மாலிட்டிக்கு பார்த்து நன்மைகளை இழந்து போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நாம் அப்படி இருக்கக்கூடாது. தேவனுடைய சித்தத்திற்கு தகுந்த போல் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கணும். நாம் அசைக்கப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் இதுதாங்க. நாம் அசைக்கப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் இதுதான். ஏன்னா அவரை நம்ம முன்னாடி வைக்கல. தேவைப்படும் போது முன்னாடி வச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் விட்டுடுறோம். நம்முடைய தேவைகள் முடிந்த உடனே மறுபடியுமாக உலகத்தின் ஓட்டத்துக்குள்ளே ஓடி விடுகிறோம். ரொம்பவும் கவனமாக இருந்து தேவனுடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய அன்பை நோக்கி பார்த்து ஜெயம் எடுக்கணும். ஒரு விசை ஊழியத்து நிமித்தமாக ஒரு இடத்துக்கு நான் சென்றிருந்தேன். மிகப்பெரிய சோர்வு, சரீர பிரகாரமாக சோர்வு. நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், அப்பா நீங்கள் எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே, கிருபை தாங்க, நான் வந்திருக்கிறேன், இங்கே சோர்ந்து போகக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக ஊழியங்கள் நிறைவேற்றுவதை கர்த்தர் இறக்கம் செய்தார். நான் அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுறதுக்காக போனபடியினால எனக்கு உடனடியாக பலன் கிடைத்தது, அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. ஒரு விசை ஒரு நபர் என்னை பார்க்க வந்திருந்தாங்க. மிகப்பெரிய சோர்வு, பல ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணி எங்கேயுமே அவருக்கு சுகம் கிடைக்காதனால அவங்க வந்திருந்தாங்க. எந்த விஷயமும் இல்லை. நான் அவங்களுக்கு ஒரே ஒருத்தர் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இதை பாருங்கள், ஏசப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார், ஆசீர்வாதத்தை தருவார், எப்போதுமே அவரையே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஈஸியாக பற்றி கொண்டார். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அவருடைய வாழ்க்கையில் விசுவாசம் கடந்து வந்தது, அற்புதங்கள் கடந்து வந்தது, அதிசயங்கள் கடந்து வந்தது. கர்த்தர் பெரிய காரியம் செய்தார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாசத்திற்கு நான் நசிக்கப்படுத்த வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் அற்புதம் செய்தார். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.